ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மார்கழி பதினைந்தாம் தேதி முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அமாவாசை தினம் வருது. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் நாளை அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாளில் அரச மரத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இது இது வரைக்கும் இருந்து வந்த அனைத்து தடைகளுமே நீங்கும். மங்கள காரியங்கள் தடையின்றி நடந்துக்கிட்டு இருக்கும். அமா அப்படின்னா அமாவாசை, சோமம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அமாவாசைங்கிறது அமா சோமம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். இந்த நாளில் மறக்காமல் பக்கத்தில் உள்ள அரச மரத்தை சுற்றி வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கட்டாயம் நடக்கும். மிகப்பெரிய அளவில் நன்மைகள் தரக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைக்காக தவம் இருக்கிறவங்க இந்த திங்கட்கிழமையில் அரச மரத்தை சுற்றி வந்தால் அவங்களுக்கு குழந்தை பேறு கட்டாயம் கிடைக்கும். காலை நேரத்திலேயே அரச மரத்தை நம்ம சுற்றி வந்து வணங்கணும். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். அன்றைய நாளில் திதி தர்ப்பணம் கொடுப்பது நம் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லும். நம்ம தலைமுறை தலைமுறையாக செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நிச்சயம் செய்யணும். அமாவாசை அன்று காலை நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்ததும் மதிய நேரத்தில் படையலிட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு காக்கைக்கு சாப்பாடு போடுங்க. அதையும் மறக்காதீங்க. இதை எப்பொழுதுமே நீங்கள் தொன் பழக்கப்படுத்திக்கோங்க இந்த ஒரு செயல்களை. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்லது. அது மட்டும் இல்லைங்க, அந்த அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சிறப்பான ஒன்று. கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. அன்றைய நாளில் யாராவது ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு போடுங்க. அதுவும் வந்து நம்ம நம்மளை வந்து நம்மளை பிடித்த கர்ம வினைகள் எப்படிப்பட்ட கஷ்டம் நமக்கு இருந்தாலும் சரி அது எல்லாமே போகும். இதெல்லாம் வந்து அமாவாசை நாளில் மற மறக்காமல் செய்துக்கிட்டு வாங்க. அமாவாசை நாளில் வந்து பிரபஞ்ச சக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகமாகவே இருக்கும். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பரிகாரங்களும் தான தர்மங்களும் நம்ம குடும்பத்திற்கே வந்து செல்வ செழிப்பத்தை செல்வ செழிப்பை கொடுக்கும். அமாவாசை தினத்தில் இன்னொரு விஷயமும் நம்ம செய்வோம். அது வந்து திருஷ்டி கழிக்கிறது. எலுமிச்சை பழம் வச்சு திருஷ்டி கழிப்பாங்க சில பேர், சில பேர் பூசணிக்காய், அந்த மாதிரி திருஷ்டி கழிப்பதை அமாவாசை நாளில் எப்பொழுதும் வந்து நம்ம பழக்கப்படுத்தியிருக்கோம். இந்த நம்மளை பிடித்த திருஷ்டி நம்மளை விட்டு போனாலே போதுங்க, நம்ம நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா கண் திருஷ்டியை விட ஒரு பொல்லாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சில பேர் நினைப்பாங்க, நம்ம வந்து நல்லா வாழலைனாலும் மற்றவங்க நல்லா வாழறதை பார்த்து சில பேர் வந்து சந்தோஷப்படுவாங்க. அவங்களால நமக்கு எந்த தீங்கும் வராது. ஆனால் நம்ம நல்லா இல்லை, ஆனால் அவன் நல்லா இருக்கானே, அவன் நல்லா வாழக்கூடாது, நமக்கு ஒரு கன்று போனாலும் நம்ம எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களையும் நம்ம சமாளித்து தான் வாழ வேண்டியதாக இருக்குது. நம்மளை பார்த்து பொறாமைப்பட்டு கண் திருஷ்டி வச்சாலும் சரி, இல்லை முன்னேற்றத்தை பார்த்து நம்ம முன்னேற்றம் தடைபட செய்வினை பில்லி சூனியம் ஏவி விட்டாலும் சரிங்க, அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்குள்ள பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வட்டத்தை நம்ம போட்டுக்கணும். நம்முடைய நண்ப நன்மைக்காக சித்தர்கள் சில மூலிகைகள் மூலிகையோட வேரின் பெருமைகளெல்லாம் சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதில் ரொம்ப குறிப்பாக சொல்கிறதுன்னு பார்த்தாக்கா குப்பைமேனி செடி தாங்க. குப்பைமேனி செடிங்கிறது எங்கேயுமே இருக்கும். இந்த குப்பைமேனி செடியோட வேர் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை செடி அப்படின்னே சொல்லலாம். குப்பை மேனியோட வேர் வந்து மருத்துவத்திற்காக பயன்படுது. அதே சமயம் இந்த செடியின் வேர் வந்து தாந்திரிகத்திற்காகவும் நிறையவே பயன்படுது. இந்த அற்புதமான குப்பைமேனி செடியோட வேரை எடுத்து ஒரு ஒரு சின்ன உரலில் போட்டு நசுக்கி கொஞ்சமாக அதில் தண்ணீர் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாறு எடுத்து நம்ம சாப்பாடோடு கலந்து சாப்பிட்டாலே போதுங்க. நம்ம உடலில் உள்ள எந்த கெட்ட சக்தியும் நம்ம நம்மளை உடலை விட்டு போயிடும். நம்ம உடலுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் நுழையவும் முடியாது. இதே போல் யாருக்காவது காற்று கருப்பு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேருக்கு வந்து அவங்க சாப்பாட்டில் மருந்து வச்சுட்டாங்க, வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது போல் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் குப்பை மேனி வேரோட சாறை கலந்து சாப்பிட கொடுத்தா போதும், அவங்கள பிடிச்சிருக்கக்கூடிய கெட்ட சக்தி அவங்க உடம்புலேருந்து தானாகவே வெளியே போயிடும். இந்த குப்பை மேனி வந்து இன்னும் இதோட பெருமைகள், இதோட விஷயத்தை நம்ம நிறையவே சொல்லிட்டு போகலாம். இப்போது நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கொள்ள நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தா, நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை போடணும். நம்ம குளிக்கும் பொழுது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம குளிக்கிற தண்ணீரில் குப்பைமேனி வேரை போட்டு குளிக்கணும். குளிக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியில் வெந்நீராக இருக்கட்டும் இல்லை பச்சை தண்ணியாக இருக்கட்டும், அதில் ஒரு துண்டு இந்த குப்பைமேனி வேரை வந்து போட்டுடணும். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை வந்து தலைக்கு குளிச்சிடலாம். தாந்திரிக பரிகாரத்திற்கு இந்த செடியை பிடுங்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பிடுங்கணும். இதை வந்து எந்த நாளில் வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த கிழமைலாம் கிடையாது. ஆனால் அந்த வேர் எடுக்கும் பொழுது தான் நம்ம வந்து சில வார்த்தைகள் சொல்லி நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம அமாவாசை நாளில் ஒரு பிரபஞ்ச சக்திங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்ம நிறைய வழிபாடுகள்லாம் செய்வோம். அந்த நாளில் நம்ம இதை செய்யலாம். இது அதில் அமாவாசை அன்று தான் செய்யணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக எப்பொழுதுமே சாதா நாட்களில் கூட நீங்கள் இதை செய்யலாம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நீங்கள் குப்பைமேனிய செடியை வந்து பிடுங்கும் பொழுது அதை வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி தான் பிடுங்கணும். அதுக்கிட்ட வந்து நான் வந்து நல்ல விஷயத்திற்காக தான் உங்களை எடுக்கிறேன், என்னோட குடும்பத்திற்காக நல்ல விஷயத்திற்காக நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு தான் அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மூலிகை நசி நசி சாபம் நசி இந்த மந்திரத்தை சொல்லி அந்த செடியிலிருந்து வேரை பிடுங்கணும். கத்தியோ இல்லை கத்திரிக்கோலோ பயன்படுத்தி நம்ம பிடுங்கக்கூடாது. நம்ம கையாலேயே தான் நம்ம கிள்ளணும். இதை எடுத்து தான் நம்ம குளிக்கிற தண்ணீரில் போட்டு நம்ம குளிக்கணும். இதை வந்து நம்ம எப்பொழுதுமே நம்ம செய்துக்கிட்டு வரும்பொழுது நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் இதை நம்ம செய்யலாம். நம்ம குடும்பமே நல்லா இருக்கும். நம்மளை பிடிச்சி வாட்டக்கூடிய அனைத்து கெட்ட சக்திகளும் நம்மளை விட்டுட்டு போயிடும். நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு முதல் வந்து முதல் விஷயம் வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய திருஷ்டி தான். அந்த திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் இதெல்லாம் நம்மளை விட்டு போயிட்டாலே நம்ம வந்து நல்லா தெளிவாயிடுவோம். நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் இருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம இது போன்ற நல்ல நாட்களில் செய்யும் பொழுது கட்டாயம் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் முழு நம்பிக்கையோட எந்த ஒரு பரிகாரமோ வழிபாடோ செய்தாலும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. அமாவாசை வந்து திங்கட்கிழமையில் வர்றதுனால கட்டாயம் நீங்கள் சிவபெருமானை போயிட்டு வணங்கிக்கிட்டு வாங்க. எம்பெருமானின் அருளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் உடைத்து போட்டு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து கட்டாயம் சிவபெருமான் நமக்கு கொடுப்பாங்க. அமாவாசை நாளில் எப்பொழுதுமே முன்னோர்களை மறக்கவே கூடாது, குலதெய்வத்தையும் மறக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை, நம்மளோட அடுத்தடுத்த சந்ததிகள் நல்லா வாழணும் அப்படின்னாலே அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதும். முன்னோர்கள், குலதெய்வம் அவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே நம்ம நல்லா இருப்போம். கட்டாயம் அமாவாசை நாளில் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செய்யுங்க. எதிர்பார்த்ததை விட நல்ல உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
நம்ம
அயராது கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த உழைக்கக்கூடிய காசு வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரணும்னா நம்மளை பிடித்த கெட்ட சக்தி, கண் திருஷ்டி எல்லாமே போகணும். அதனால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். அமாவாசையில் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நான் சாதாரண நாட்கள்லேயும் நீங்கள் செய்யலாம். ரொம்பவும் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். உங்களை பிடித்த அனைத்து கஷ்டமும் உங்களை விட்டு போயிடும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது எதுவுமே செய்ய உங்களுக்கு பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யுங்க. காக்கைக்கு சாப்பாடு போட்டு எறும்புக்கும் கொஞ்சம் சாப்பாடை தூவி விடுங்க. உங்களை பிடித்த அனைத்து கர்மமும் கர்ம வினைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு எப்பொழுதும் நீங்கள் நல்ல ஒரு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. நிச்சயம் நீங்கள் இதை செய்து பாருங்கள். நன்றி.